நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய எழுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், அதே போல உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறையில் என்னுடைய அலுவலகம் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகம் இருக்குங்க. அங்கே வந்து நேரில் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு என்னை தொடர்பு கொள்ளாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகின்றதா அல்லது கோட்சாரம் முக்கியமானதாக கருதப்படுகிறது, எது ரொம்ப பலம் வாய்ந்தது அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது எப்படி இணைத்து பார்ப்பது, தசாபுத்தியும் கோட்சாரத்தையும் எப்படி இணைத்து பார்த்து பலன் எடுப்பது, எந்த இடத்துல தசாபுத்தி மேலோங்கி நிற்கும், எந்த இடத்துல கோட்சாரம் மேலோங்கி நிற்கும் அப்படிங்கிறதாங்க பார்க்கிறோம். பொதுவாகவே ரொம்ப ஒரு மனிதனுக்கு வந்து நடக்கக்கூடிய தசைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் ராசிக்கு பெயர்ச்சிகள், அது வந்து லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடாதுங்க, ராசியினுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சிகள் ஆகுது. ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு வந்து விட்டார், அவர் ராசிக்கு சனி சனியினுடைய விலகலானது இருக்கின்றது. அதாவது ஏழரை சனி அஷ்டம சனி முடிய போகுது. தற்போது ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே ராகு, எட்டுல கேது வந்துட்டார், இப்படிலாம் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து பயிற்சிகள், அதாவது கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எது சார் ரொம்ப முக்கியம்? பொதுவாகவே ஜென்ரலா எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஜனகால ஜாதகத்திற்கும் நடக்கக்கூடிய தசாபதிகள் ரொம்ப முக்கியம். ஒருவர் திருவோண நட்சத்திரம் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு சந்திர தசை தொடக்கம், சந்திரன் தசை ஆரம்பிச்சுட்டு அடுத்து சந்திரன், செவ்வாய், ராகு. அதே போல இதே அவருக்கு வந்து அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய திசைகளாக இருக்கு அப்படின்னா அந்த யோகம் தரக்கூடிய தசை வந்து அவருடைய ஜாதகத்தில் பெரிய ஒரு கிரகமானது பலமாக இருக்கும்போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையில வருது. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, சார் அடுத்தது உங்களுக்கு வந்து நீங்க கன்னி லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அடுத்தது உங்களுக்கு ராகு தசையில சுக்கிரபுத்தி வரப்போகுது, சுக்கிரபுத்தி பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைகள்ல இருக்கு என்று சொல்லப்படும். ஏன்னா சுக்கிரனும் நல்ல நிலையில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, சுக்கிரபுத்தி வரும், அப்ப சுக்கிரபுத்தி வரும்போது ஓரளவுக்கு வளர்ச்சி உண்டு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க அதே வேளையில அப்படி ஒன்றும் பெரிய வளர்ச்சி இல்லையே, ஆனால் பெரிய கெடுதல் இல்லை, ஆனால் வளர்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க, அப்படி ஒன்றும் பெரிய வளர்ச்சியா இல்லையே, ஏதோ ஓரளவுக்கு சுமாராக தானே இந்த சுக்கிரபுத்தி கடந்து வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அதே சுக்கிரபுத்தி இல்லை என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரபுத்தி உண்மையில நல்ல வளர்ச்சியை தான் கொடுத்தது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இது எப்படி சார் நடக்குது? ஒரு ஜாதகத்துல சுக்கிரபுத்தி ச சுமாரான நிலையில கடந்து வந்துடுறாங்க. ஒரு ஜாதகத்துல அதே ராகுதிசையில சுக்கிரபுத்தி அதே கன்னி லக்னத்திற்கு அல்லது ரிஷப லக்னம், இந்த மிதுன லக்னம், இது போன்ற லக்னங்களுக்கு, துலாம் லக்னங்களுக்கு, மகர கும்ப லக்னங்களுக்கெல்லாம் சுக்கிர புத்தி நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடியவர் தான். ஆனாலும் எதனால எனக்கு பெரிய பலன் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல தான் நீங்க கோச்சாரத்தை இணைக்க வேண்டும். ஒரு தசாபுத்தி சாதகமாக வருகின்றது. ஒரு தசாபுத்தி சாதகமாக வரக்கூடிய அதே வேளையில கோச்சாரம் அங்கே குறுக்கிடுகின்றது. சரியில்லாத கோச்சாரம், சரியில்லாத கோச்சாரம் அப்படின்னா அதே காலகட்டத்தில் ஒருவேளை அவர் கன்னி லக்னத்துல பிறந்து சிம்ம ராசியில பிறந்திருக்காரு. சிம்ம ராசிக்கு தற்போது அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு, அஷ்டம சனி நடக்குது. அப்ப இதே காலகட்டத்தில் ஒரு யோக தசாபுத்தி நடைமுறையிலே வரக்கூடிய அதே காலகட்டத்தில் கோச்சாரத்துல அது அஷ்டம சனி அந்த ஜாதகருக்கு நடக்குது அப்படிங்கிறப்ப இந்த தசாபுத்தினுடைய முழு நல்ல பலனை அவரால் அனுபவிக்க இயலாது. இந்த இடத்துல கோச்சாரம் குறுக்கிடும். அப்ப எது ரொம்ப பேஸ்மெண்ட், எது அடிப்படை எது அப்படின்னா எதன் வாயிலாக அவர் முன்னேறி வர முடியும் அப்படின்னா தசாபுத்தி தான், கோச்சாரம் கிடையாது. ஆனா கோச்சாரம் இது போன்ற இடையில குறுக்கிடும் போது அந்த அந்த புத்தியினுடைய முழு பலனை, முழுமையான ஒரு வலிமையை அந்த ஜாதகரால் அனுபவிக்க இயலாமல் தடுமாறுவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது நீங்க நிறைய ஜாதகங்களை அதை நம்ம பார்க்கும்போது சொல்றோம். அதுல நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இந்த விஷயம் தெளிவாக. அப்ப இந்த புத்தி வந்து நம்மளுக்கு நல்ல செய்ய நினைக்கக்கூடிய அதே வேளையில எதனால பெரிய நன்மைகளை செய்யவில்லை அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கோச்சாரத்துல ஏழரை சனியில ஜென்ம சனி காலகட்டமோ அல்லது அஷ்டம சனி காலகட்டமோ அல்லது குரு அட்டமத்து குருவாக அல்லது விரய குருவாக இது போன்ற அமைப்புல இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் கண்டிப்பாக கோச்சாரம் பெரிய சப்போர்ட் இல்லாத நிலையை, அதாவது அந்த ஜாதகருக்கு சப்போர்ட் இல்லாத நிலையை ஏற்படுத்துகின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ எப்போதுமே நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆனால் தசாபுத்திகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகம் தரக்கூடிய தசைகள்னு சொல்றோம். யோகம் தரக்கூடிய தசைகளாக இருந்தாலும் அந்த யோகம் தரக்கூடிய அந்த கிரகம் பலம் வாய்ந்ததாக, பாவத்துவம் அடையாத நிலையில், சுபத்துவம் அடைந்த நிலையில், பெரிய பாதிப்பு அடையாத நிலையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த தசை உண்மையிலேயே யோக பலனை தந்து விடுகின்றது. கோச்சாரமும் குறுக்கிடும் போது ஏழரை ஆண்டுகள்ல கோச்சாரத்துல ஏழரை ஆண்டுகள் சனியினுடைய தாக்கமானது இருக்கின்றது. அப்ப ஏழரை ஆண்டுகளும் ஒரு மனிதனை பெரிய படுத்தி எடுக்கக்கூடிய தன்மைகள் கிடையாது. முதல் இரண்டரை ஆண்டுகள் கடுமையான விரய செலவினங்கள், தேவையில்லாத விஷயத்துல ஈடுபடுறது, அதாவது அதிகப்படியான கடன் வாங்கி அதை ஜென்ம சனி காலகட்டத்தில் கடனை அடைக்க முடியாத அளவுக்கு திணறுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் ஜென்ம சனிக்காகவே விரய சனியில தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவர் செய்வார். அப்ப ஐந்து ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையில கடுமையான போராட்டங்களை கொடுத்தாலும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அதை படிப்படியாக நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மையானது நடக்கும் என்று சொல்லலாம். இதே போலதான் ராகு கேது பயிற்சி நம்ம சொல்லலாம். லக்னத்திலே ராகு இருக்கின்றார், ராசியிலே ராகு இருக்கின்றார், ஏழாம் இடத்துல லக்னம் அமைப்புங்கிறது கோச்சார ரீதியாக லக்னத்தை நம்ம கொண்டு வரக்கூடாது. ராசியிலே ராகு இருக்கின்றார், ராசிக்கு ஏழாம் இடத்திலே கேது இருக்கின்றார், ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, ராசிக்கு எட்டிலே ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, அட்டமத்து ராகுவாக இருப்பது, அட்டமத்து கேதுவாக இருப்பது, இது போன்ற அமைப்புலாம் கடுமையான ராசியிலே இருக்கும்போது ஜென்ம ராகுவாக அவர் இருக்கும்போது, ஜென்ம கேதுவாக இருக்கும்போது கடுமையான விரக்தி மனப்பான்மையும், ஜென்ம ராகுவாக இருக்கும்போது எதையும் செயல்படுத்த முடியாத எல்லாவற்றிற்கும் பல்வேறு தடை தாமதங்களையும் அவர் உருவாக்குகின்றார். அதே நேரத்துல அதே நேரத்தில் அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா என்ன அமைப்பு நடக்கும்னா பெரிய நல்ல பலன் விளையாது, பெரிய கெடுதல். ஒருத்தவங்க சொல்றாங்க, சார் என்னுடைய ஜாதகம் எனக்கும் தான் அஷ்டம சனி நடந்தது, அப்படி ஒன்றும் நான் பெரிய நல்ல பலனை அனுபவ கெட்ட பலனை அனுபவிக்கலையே, நல்லா தானே வந்தேன். ஆனால் அவர் அஷ்டம சனியில் தன்னுடைய தகப்பனார் இழந்தார், தாயை இழந்தார், சொத்துக்களை இழந்தார்லாம் சொல்றாங்க, எனக்கே அது மாதிரிலாம் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஏன் அப்போ அட்டமத்து சனிங்கிறது பொய் தானே? அப்படி கிடையாதுங்க. நீங்கள் என்ன பாயிண்ட் எடுக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தில் உண்மையிலேயே தசாபுத்தி சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் எது நல்லது எது கெடுதல் நடக்கலன்னு சொல்றீங்க, ஆனால் உங்களுக்கு பெரிய நல்லது நடக்க வேண்டியது நடக்காம போயிடுச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆனால் எப்படி நடப்பாங்கன்னா எனக்கு கெடுதல் இல்லையேன்னு சொல்லுவாங்க, அதுக்காக பெரிய நல்ல பலன் இல்லை, ஆனால் கெடுதல் எது இல்லையேன்னு அவங்க சொல்லக்கூடிய தன்மைகள்ல அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டான ஒரு நல்ல பலன் நடக்க வேண்டியதை கோச்சார அந்த சனி, கோச்சார அந்த ராகு, கோச்சார குருவானது தடுத்து விட்டது. அது அவங்க அதாவது நான் இந்த காலகட்டத்திலையும் நான் வந்து நான் நிறைய லட்சங்கள் தானே சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் லட்சங்கள், ஆனால் அப்படி கிடையாதுங்க. அஷ்டம சனி காலகட்டத்திலையும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா கோச்சாரம் கோச்சார சப்போர்ட்டாக இல்லைனாலும் தசாபதிகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. லட்சங்கள் சம்பாரிச்சேன்னு சொன்னீங்கல்ல, அதாவது சில கோடிகள் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் மாறி சில லட்சங்கள் என்ற வார்த்தைக்கு வந்தது. காரணம், கோச்சார ரீதியாக அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட் செய்யவில்லை அப்படிங்கிற பாயிண்ட். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பெரிய கெடுதல் இல்லை, ஏதோ ஓரளவுக்கு நல்லது நடந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய தன்மைகள்ல தசாபுத்தி அங்கே நிச்சயமாக மேலோங்கி நிற்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தசாபுத்திகள் எந்த அடிப்படையில் நிகழுது? உங்களுடைய லக்னம் லக்னாதிபதியுடைய அடிப்படையில் தான் நிகழும். எல்லோருக்கும் யோகம் தரக்கூடிய தசைகள் நடந்தாலே யோகமான மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி அவங்க பயணிச்சிடுறாங்களா அப்படின்னா அது கிடையாது. அங்கேயும் அவங்க வந்து சற்று போராட்டங்களை சந்திக்க தான் செய்கிறாங்க. எதனால சார் அந்த போராட்டங்களை சந்திக்கிறாங்க? ஒருவருக்கு குருதசை ராஜா தசை வந்துருச்சு, பதினாறு வருடம் உங்களுடைய வாழ்க்கையில பொற்காலம்னு சொல்றாங்க. பதினாறு வருட குருதசை என்னுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே செய்யலைங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. எதனால? லக்னம் லக்னமுடைய தன்மையை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த தசையினுடைய முழு பலனை அனுபவிக்கக்கூடிய அளவில் லக்னமோ லக்னாதிபதியோ வலுவாக இருக்க மாட்டார். வலுவாக இருந்தால் நிச்சயமாக அதை அனுபவிக்கலாம். ஆனால் வலுவாக இல்லை என்றால் அந்த முழு பலனை அனுபவிக்க முடியாத தன்மையானது ஏற்படும். அப்ப நீங்க ஒரு ஜாதகத்தை நீங்க உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்றீங்க. ஆய்வு செய்யும் போது இந்த தசை வரப்போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த தசை வரப்போகுது, எனக்கு வந்து இருபத்தி எட்டு வயசுலேருந்து எனக்கு நல்ல தசை வருதுங்கிறாங்க, சுக்கிர பகவானோட தசை எனக்கு வரப்போகுதுங்கிறாங்க, பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் தானே அது அப்படின்னா உண்மையிலே கொடுக்கும் தான். ஆனால் அந்த சுக்கிர தசை தொடங்கக்கூடிய அதே காலகட்டத்தில் ஏழரை சனியும் தொடங்குகின்றது. ஆனால் சுக்கிரதசை ஆரம்பித்தாலும் இந்த ஏழரை வருஷம் எட்டு வருஷமா எனக்கு பெரிய நல்ல பலன் இல்லை என்று நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா என்ன பாயிண்ட், அதே காலகட்டத்தில் ஏழரை சனியுடைய துவக்கம். அப்ப ரெண்டு ஒருமித்து நடக்கும்போது நல்ல பலன் நடக்கல, அதுக்காக கெட்ட பலன் இல்லை. ஆனா பெருசா சுக்கிரதசை வந்த உடனே ஆகா ஓகோன்னு சொன்னாங்க. அப்ப கோச்சாரம் அந்த இடத்துல வந்து குறுக்கிடுவதால அதனுடைய யோக பலனை அந்த ஜாதகரால் அனுபவிக்க இயலாது. சுக்கிரதசை நடந்துகிட்டு இருக்கு, இந்த பேலன்ஸு இன்னொரு பதிமூணு வருஷம் இருக்கு அப்படின்னா அப்ப இந்த இடத்துல இந்த ஒரு ஏழு ஆண்டுகள் கொஞ்சம் கடுமையான போராட்டங்களையும், ஏன்னா கடுமையான போராட்டங்கள்னா பெரிய எல்லை மீறிய போராட்டம் எதுவும் இருக்காது. ஏன்னா யோக தரக்கூடிய தசை நடக்கிறதுனால எல்லை மீறிய போராட்டம் இருக்காது, பெரிய நன்மைகள் அனுபவிக்காம கிராஜுவலான பொருளாதாரத்தோட அவர் வந்துட்டு இருப்பாரு. இந்த ஏழரை சனியும் முடிந்து யோக தசையும் அது அதே நேரத்தில் நடந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல தான் பெரிய வளர்ச்சியை நோக்கி. ஆமா, அவங்க சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, முதல் ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் எனக்கு சுக்கிரதசை அப்படின்னு பெரிய நல்ல பலனை தரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பாயிண்ட்னா கோச்சாரம் அங்க சப்போர்ட்டாக இல்லை அப்படிங்கிற பாயிண்ட். இப்போ கோச்சாரத்தை நம்ம எந்த அமைப்புல பார்க்கணும் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக தான் எடுக்கணும் ஒழிய கோச்சாரமே தலை சிறந்தது, அதையே தலையில் தூக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அமைப்பு இல்லை. தசாபுத்தி தான் அடிப்படை. ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி தான் மிக மிக முக்கியமானது. கோச்சார இடையில வரக்கூடிய கோச்சாரத்தை அதோடு இணைத்து பார்க்கும்போது இந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தி வரக்கூடிய காலத்துல கோச்சாரம் ஏதேனும் குறுக்கிடுதா, இன்னும் பதினைந்து ஆண்டுகள்ல அல்லது ஒரு பத்து ஆண்டுகள்ல ஒரு தசாபுத்தி வரப்போகுது, இந்த தசாபுத்தி உண்மையிலே உங்களுக்கு யோகத்தை தரும் கூட. அதே வேளையில அந்த நேரத்துல கோச்சாரம் எங்க வருது, கோச்சாரத்துல சனி எங்க வர்றாரு, குரு எங்க வராரு, ராகு எங்க வராருங்கிறத நீங்க கால்குலேஷன் போட்டீங்க அப்படின்னா அந்த தசாபுத்தி உண்மையிலே நல்லா தான் இருக்குமா அல்லது அது சுமாராக தான் போகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது நிறைய பேர் சொல்லக்கூடிய அமைப்பு. எனக்கு இந்த புத்தி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க சார், புதன் புத்தி வரும்போது ஆகா ஓகோன்னு சொன்னாங்க, ஆனால் புதன் புத்தி எனக்கு நல்லதே செய்யலை. இல்லைங்க சார், அதே காலகட்டத்தில் கோச்சாரத்தில் உங்களுக்கு அட்டமத்து குருவாகவோ அல்லது ராசியோட ராகு தொடர்பு கொண்டாலோ அல்லது ஜென்மசனி காலகட்டமாக இருந்ததுன்னா இந்த மூன்று விஷயத்துல ஏதாவது சம்திங் அங்கே இருக்கும், கண்டிப்பாக அங்கே இருக்கும். அப்ப அந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து பெரிய நல்ல பலனை விளைவிக்காத நிலை ஏற்படுகின்றது அப்படின்னு பா பார்க்குறோங்க. அப்ப இந்த அமைப்பில் நீங்க ஆய்வு செய்யும்போது நிச்சயமாக அந்த தசாபுத்தி முழு பலனை தருமா தராதா அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வரும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். என்ன என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, நேரில் ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய அலுவலகம் மயிலாடுதுறையில் இருக்குது, தொடர்பு கொள்ளாங்க. ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.